லோ பட்ஜெட் வீடுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. சூப்பராக ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு இருபது சதவீதம் வேலை இருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன வேலைக்கு பெண்டிங் ஒர்க் இருக்குங்க. நல்லா ஒரு பெருசாக போர்ட்டிகோ இருக்குங்க. ரைட் சைடில் படிக்கட்டு வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வச்சுருக்காங்க. போர், தண்ணி தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலுங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. லைட் செட்டிங்லாம் இன்னும் ஒர்க் இருக்குங்க. ஓனர் கேட்க விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்சம் ரூபாங்க. அதுவும் செங்கல்ல கட்டின பில்டிங்க இது. இது எங்கே லொக்கேட் இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் ரெண்டு பெட்ரூமுங்க. அதில் ஒன்று அட்டாச் வந்துடுதுங்க, ஒன்று அட்டாச் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.